உலகெங்கும் இருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஜனவரி மாத பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் மாதமான இந்த ஜனவரி மாதத்தில் கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான் வக்கரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், தனுசு ராசியில நான்கு கிரகங்களாகப்பட்ட அந்த சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி இயல்பு தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்தை ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதம் தொடக்கத்துல ஒன்றாம் தேதி, அதாவது புத்தாண்டு வருடமான இந்த ஒன்றாம் தேதி ஜனவரி மாதம் சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம மனநிலையை குறிக்கக்கூடிய அந்த சந்திரன் அப்படின்ற ஒரு கிரகம் பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு இரண்டாம் இடத்துல இருக்கு. இந்த இரண்டாம் இடமான அந்த ரிஷப ராசியில இருக்கு. ரிஷப ராசியில இருக்கிறதுனால இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்தே அனைத்து நபர்களும் அனைத்து ராசி அன்பர்களும் அதிகப்படியான வருமானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய போகுது. இந்த மாதத்துல, இந்த ஜனவரி மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதம் பதிமூன்றாம் தேதி அந்த சுக்கிரனாகப்பட்டவர் அந்த தனுசு ராசியிலிருந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடமான அந்த மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து அந்த பதினைந்தாம் தேதி சூரியன், பதினாறாம் தேதி செவ்வாய், பதினேழாம் தேதி புதன், இந்த மூன்று கிரகங்களும் அடுத்தடுத்த தினங்கள்ல அந்த மகர ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இதுல இருந்து இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு பதினைந்து நாட்கள் நான்கு கிரகங்களும் தனுசு ராசியிலையும், அடுத்து பதினைந்து நாட்கள் அந்த நான்கு கிரகங்களும் மகர ராசியிலையும் பிரயாணிக்க போகுது. இதனால ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. மகர ராசி என்பர்கள், இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தொடக்க மாதமான இந்த ஜனவரி மாதம் ஒரு நிறைய வளர்ச்சிகளை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு மாதம். அதே நேரத்துல உங்களுடைய சந்திரன் மீது, உங்களுடைய ராசி அப்படின்னு சொன்னாலே அங்க சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அந்த சந்திரன் மீது சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் பயணிக்கிறதுனால சில பிரச்சனைகளை, சூரியன் பாத்தீங்கன்னா உங்களுடைய அஷ்டமாதிபதி, அதனால சில பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். நீங்களே அமைதியா இருக்கிற இடம் தெரியாம இருக்கக்கூடிய ஒரே நபர்கள் நம்ம மகர ராசி என்பர்கள் தான். சொந்தக்காரங்க எல்லாருமே வளவிரிச்சு தேடக்கூடிய ஒரு நபர்களும் ம மகர ராசி என்பர்கள் தான். இந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு ஃபேமிலி குரூப் இருக்கு அப்படின்னா இந்த மகர ராசி என்பர்கள் இருக்கிற இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்றது கூட தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப சைலண்டா இருக்கக்கூடியவர்கள் நம்ம மகர ராசி என்பவர்கள். ஏன்னா எப்போதுமே ஒரு வேலை சுமை அப்படின்றது இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. அதனால குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட கூட பெரிய அளவுக்கு பேசுறதுக்கு டைம் இல்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் இந்த மகர ராசி என்பர்கள். இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால இவர்கள் வாயை திறந்து ஏதாவது பேசினாலே அங்க கொக்கியை போட்டு இழுக்கக்கூடிய ஒரு கதை தான். இப்போல்லாம் இந்த கார்ட்டூன்ல எல்லாம் காமிப்பாங்க, அப்படி கொக்கியை போட்டு அந்த நாக்கை இழுக்கக்கூடிய ஒரு சில படங்கள்லாம் வந்திருக்கும். அந்த மாதிரியாக தான் இந்த மகர ராசி என்பவர்கள் கடந்த ஒரு ஒன்றரை வருடங்களாக நான் எது பேசினாலுமே தப்பாதான் நினைக்கிறாங்க. அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் நம்மளை போட்டு சந்தியில இழுத்துறாங்க. அதனால அவர்கள்கிட்ட பேசுறதுக்கு நம்ம பேசாம அமைதியா இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ரொம்ப சைலண்டா மெயின்டைன் பண்ணக்கூடிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு உங்களுடைய அஹ் மனநிலையை தூண்டி விடக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த ஜனவரி மாதம் இருக்கு. அதனால அந்த முதல்ல நம்ம சொல்லக்கூடிய அந்த அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியன் உங்களுடைய ராசியின் மீது பயணிக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு பாத்தீங்கன்னா தேவையில்லாத சில பிரச்சனைகள் உங்களை தேடி வர்றதுக்கு உண்டான ஒரு நேரம். முதலே சொன்ன மாதிரி நீங்க அமைதியா இருந்தாலும் பிரச்சனைகள் உங்களை சும்மா விடாது, அந்த மாதிரியா இருக்கும். ஏற்கனவே தகப்பனாரோட சில கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அப்பாவுக்கும் பையனுக்கும் அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் சண்டை வந்தா கூட அதை மத்தியஸ்தமாக அந்த தாயின்ற சொல்லக்கூடிய அந்த உறவு அதை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது இந்த மாதத்துல இருக்கு. அதனால சண்டைகள் வரும் போகும், ஆனாலும் அது நிரந்தர ஒரு பிரிவாக இருக்காது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு. அடுத்து செவ்வாய் உச்சம் பெற்று இருக்க போறார். சுகஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று இருக்கிறார். அடுத்து மாத்ருஸ்தானாதிபதி, நான் முதல்ல சொன்ன மாதிரி தாய் தான் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மத்தியஸ்தம் செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அதனால அந்த மாத்ருஸ்தானாதிபதி சுகஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறதுனால இந்த காலகட்டம் தாயின் மூலமாக நிறைய ஒரு வளர்ச்சிகள் இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த ஜனவரி மாதம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். தொழில் ரீதியான லாபங்கள் உங்களுக்கு அபரிமிதமாக இருக்கும். அதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. நல்ல வளர்ச்சிகள், நல்ல வருமானங்கள், இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு லாபங்கள், இது எல்லாத்தையுமே அடையக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த ஜனவரி மாதம் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த மகர ராசி என்பவர்கள் பெரும்பாலான பேர் பாத்தீங்கன்னா என்ன தொழில் செய்வாங்க அப்படின்னா கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்வாங்க. அடுத்து லேபர் மேனேஜ்மெண்ட், ஒரு இடத்துல கான்ட்ராக்டா லேபர் மேனேஜ்மெண்ட் எடுத்துப்பாங்க. அந்த இடத்துல லேபர்ஸ வேலைக்கு விடுறது, அதன் மூலமாக சில வருமானத்தை சம்பாதிக்கிறது, இந்த மாதிரியான கான்ட்ராக்ட் ஒர்க்கில் கை சேர் கை தேர்ந்தவர்கள் நம்ம மகர ராசி என்பர்கள். இவர்களுக்கு இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட வாய்ப்புகள் கூடக்கூடிய ஒரு நேரம். வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா பல்வேறு இடத்துல இருந்து உங்களுக்கு ரெஃபரன்ஸ் மூலமாக உங்களுடைய லேபர்ஸ் தான் வரணும் அப்படின்ற மாதிரியாக அதை சார்ந்த ஒரு நபர்கள் உங்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இருக்க போகுது. அதனால தொழில் சம்பந்தப்பட்ட வளர்ச்சிகள் இந்த மாதம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். அதே சமயத்துல குடும்பத்தோடு சேர்ந்து வாழ முடியாத ஒரு தன்மையும், இதனால நீங்க வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு நேரம், குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து பயணிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அது நல்லதுதான். இரண்டாம் இடத்துல அந்த ராகு இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பட்டும் படாமலையும் இலைமறை காயாக இருந்துட்டீங்க, ஒரு தாமரை இலை தண்ணீர் போல இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த மகர ராசி என்பர்கள் பிரச்சனையிலிருந்து தப்பிச்சிருவீங்க. அந்த குடும்பத்தோடயே டெய்லி இருந்து காலையில சாயங்காலம் மத்தியானம் இப்படியே அவங்களோடய டிராவல் பண்ணும்போது உங்களை ஒரு ஆஹ் என்ன சொல்றது மனவேதனையே அதிகரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ராகுன்றது பாத்தீங்கன்னா ஒரு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு நபர் மாதிரி அப்படியே கத்திய வச்சு எங்க கீச்சுவாங்கன்னு தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு ரணகலமாக ஆக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் அந்த குடும்ப உறுப்பினர்கள் இருப்பாங்க. அதனால அந்த குடும்ப உறுப்பினர்களை விட்டு வெளியில தான் இருக்கிறீங்க, வெளிநாட்டுல இருக்கிறீங்க, வெளியூர்ல தனியா இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராது. குடும்பத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே அந்த அளவுக்கு பிரச்சனை வரும். அவர்களுக்குமே இந்த மாதம் வெளியூர் பிரயாணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது. இந்த மாதத்துல புதிதாக வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம். இந்த ஜனவரி மாதம் தொடக்கமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதுசா ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்ற ஒரு அமைப்புகள்லாம் ஏற்பட்டு ரொம்ப லக்ஸுரியான ஒரு வாகனம், அதாவது செவ்வாய் உச்சம் அடையிறதுனால பாத்தீங்கன்னா ஒரு லக்ஸுரியான ஒரு வாகனத்தை வாங்குறதுக்கு உண்டான ஒரு டைம். சில பேர் பாத்தீங்கன்னா தொழில் ரீதியான வாகனங்கள்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நேரம். அதாவது கார் வாங்கி அதை நீங்க ட்ரிப்புக்கு விடுறது, அடுத்து பஸ் வாங்கி அதை ட்ரிப்புக்கு விடுறது, லாரி வாங்கி சரக்கு வாகனமாக பயன்படுத்துறது, இத மாதிரியாகலாம் இந்த மகர ராசி என்பர்கள் இந்த ஜனவரி மாதம் தொழில் சம்பந்தப்பட்ட சில வளர்ச்சிகளையும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரே கல்ல ரெண்டு மாங்கா அப்படின்ற மாதிரியான சில வேட்டைகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு தருணம் தான் இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அமைய போது. பெண்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப டேலண்டடா இருக்கக்கூடிய ஒரு பெண்கள் தான் இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய பெண்கள். பாத்தீங்கன்னா ஒரு சாதுரியத்தனத்தோட இருப்பாங்க. யார்கிட்டயும் வளவளா கொலகுலான்னு பேசாம ரொம்ப சாதுரியமாக எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படின்ற மாதிரியான அந்த நடை உடை பாவனை எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆஹ் சாமர்த்தியமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்களாக தான் இருப்பாங்க. இவர்களுக்கு தொழில் ரீதியாக வேலை ரீதியாக நிறைய ஒரு மாற்றங்களும் நிறைய முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். பெண்கள் தங்களுடைய காதல் திருமணங்கள்ல அதிகப்படியாக ஈடுபாடு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதனால பெற்றோர்களினுடைய சம்மதத்தை நோக்கி இந்த வா இந்த மாதம் செயல்படக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா உங்களுடைய ராசியின் மீது சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன் எல்லாம் பயணிக்கிறதுனால, செவ்வாயும் பயணிக்கிறதுனால அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரன், அதனால இந்த காதல் திருமணங்களுக்காக சில சம்மதங்களை வாங்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மகர ராசி பெண்களுக்கு இந்த மாதம் அமைய போகுது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு சில மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம், அதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்ல சில தேவையில்லாத கடன்கள்ல போய் மாட்டிக்கக்கூடிய ஒரு நேரம், அதுலயும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்கள், தெய்வ பலன்கள், உங்களுடைய வேலை ரீதியான சில பலன்கள், இதெல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
சிவாய நமஹ. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழிவழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நம்ம வந்து இந்த ஜனவரி மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு இதற்குண்டான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போங்க. பிரத்யேகமாக பார்க்க போகிறோம். அதில் என்ன கேட்டிங்க அப்படின்னா, இந்த ஜனவரி மாதங்கிறது ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான மாதமாக வருதுங்க. இந்த மாதத்தினுடைய முதல் நாள் பிரதோஷம், ஜனவரி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை வருது. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய பூர்த்தியாக ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி பார்த்திங்கன்னா அதிலேயும் ஒரு பிரதோஷம் வருகிறது. எல்லாமே பிரதோஷம். நடுவில் பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாறு ஒரு பிரதோஷம் அப்படின்னு சிவபெருமானுக்கு உகந்த மாதம். பெரும்பாலும் இந்த மார்கழி மாதமே சிவபெருமானுக்கு மிக மிக உகந்தமான ஒரு மாதமாக வருது. அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்றாம் தேதி பிரதோஷம். அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா அந்த மார்கழி மாதத்திலே வருது. அடுத்தது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஆருத்ரா தரிசனம், அதாவது சிவபெருமான் வந்து நடனமாடிய ஒரு அற்புதமான நாள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் பௌர்ணமி, தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கும் அதே மாதிரி வந்து கிரிவலம் சுற்றுவதற்கெல்லாம் உகந்தமானது. அந்த பௌர்ணமின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் தேதியே ஆரம்பிச்சிருது. ரெண்டாம் தேதி ஆறு மணிலேருந்து இன்றைய தினம், அதாவது ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி நாலரை மணி வரைக்குமே இந்த பௌர்ணமி இருக்கிறது. அதே மாதிரி ஜனவரி மாதம் ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா விநாயக பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி வருதுங்க. சங்கடஹர சதுர்த்தியில் நாம் பிள்ளையாரை கும்பிட்டோம்னா நம்மளுடைய சங்கடங்கள் போகும். அதே மாதிரி ஜனவரி மாதம் ஆறாம் தேதி பார்த்தீங்க வெள்ளிக்கிழமை அப்படின்னா அது வந்து ஷஷ்டி, அது வந்து முருகனுக்கு உகந்தது. அப்புறம் விவேகானந்தரினுடைய இந்த நாள் நினைவு நாள் வருது ஜனவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி. ஜனவரி பதினாலு புதன்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது, ஏகாதசி வருது. அடுத்ததாக ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி அன்றைய தினம் அன்றைய தினம் அதாவது புதன்கிழமை பார்த்திங்கன்னா போகி பொங்கல், மறுநாள் வந்து தைப்பொங்கல், ஜனவரி பதினஞ்சு தைப்பொங்கல், அன்றைய தினம் தை ஒன்று. அதே மாதிரி உத்தராயணத்தினுடைய முதல் நாள், உத்தராயணம் ஆரம்பிக்கிறக்கூடிய நாள் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி. அதே மாதிரி மறுபடியும் பிரதோஷ தினம் வருகிறது. அன்றைய தினம் உழவுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்தக்கூடிய பிராணிகளுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கக்கூடியதான மாட்டுப் பொங்கல். அதற்கு மறுநாள் பதினேழாம் தேதி காணும் பொங்கல், ஜனவரி பதினேழு காணும் பொங்கல் சனிக்கிழமை வருதுங்க. அதுக்கு மறுநாள் ஜனவரி பதினெட்டு அப்படிங்கிறது கவனிச்சிங்கன்னா முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு உகந்தமான அமாவாசை வருது. அதில் என்ன சிறப்புன்னா அது தை மாதத்தினுடைய அமாவாசை, தை அமாவாசை ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பாக அந்த உத்தராயணத்தினுடைய முதல் அமாவாசை முன்னோர்களுக்கு நீர்த்தார் கடன் கண்டிப்பாக செய்யணும். திருவள்ளுவரே சொல்கிறார் நீர்த்தார் கடன் எவ்வளோ முக்கியமானதுன்னு, அந்த இது வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனம்ங்கிறது மூன்றாம் முறை சந்திரன் அதை தரிசனம் பண்ணக்கூடிய நாளாக ஜனவரி இருபதாம் தேதி வருதுங்க. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய ஷஷ்டி. இதில் சிறப்பு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அது வந்து குடியர நம்மளுடைய குடியரசு தினம் வருது. அன்றைய தினம் என்னன்னு கேட்டிங்கன்னா வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அன்றைய தினம் காலை பத்து நாற்பத்தி ஒன்றுலேருந்து பதினொன்று பதினேழு மணி வரை இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட்டு எழக்கூடிய நாள். அந்த சமயம் வந்து புதிய மனைகள், மாடம் அல்லது புதிய கோவில்கள் கட்டுறது, ஏற்கனவே கட்டிகிட்டு இருந்த இடத்த மேற்கொண்டு அபிவிருத்தி செஞ்சதுக்காக புதிய தொழில் புதுசாக அதில் கட்டட வேலை ஆரம்பிக்கிறதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அது நல்லபடியாகவும் இருக்கும். அந்த கட்டிடம் நமக்கு சாதகமாக வரும். அப்புறம் இருபத்தி எட்டாம் தேதி சுப முகூர்த்த நாளாக வருகிறது. மறுபடியும் இருபத்தி ஏழாம் தேதி ஏகாதசி, திரும்பியும் முப்பதாம் தேதி பார்த்திங்கன்னா அன்றைய தினம் காந்தி பிரானினுடைய நினைவு நாள். மேலும் அன்றைய தினம் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது இந்த சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் வருதுங்க. வளர்பிறையில் வரக்கூடியதான பிரதோஷ தினம், தை பாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம் ரொம்ப சிறப்பு. இது மாதிரி இந்த தினங்கள் எல்லாமே சிவபெருமானுக்கு உகந்த தினங்கள், எல்லா தெய்வங்களுக்கு உகந்த தினங்கள் வரக்கூடிய நாளாக ஜனவரி மாதம் வருது. இந்த மாதம் உங்களுக்கு உண்டான பலன் எப்படி இருக்குங்கிறத, இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரியான சிறப்புகள், எந்த சாமி கும்பிடணுங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. மகர ராசிக்கு இந்த ஜனவரி மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது சுப முதலீடுகள் செய்யக்கூடிய நல்ல மாதமாக வருதுங்க. முதலீடுகள் செய்வதற்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதம் இந்த மாதம். ஏன் அப்படின்னா மகர ராசிக்கு பல தர சொல்லியிருக்கேன். பல தர வந்து சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, அந்த சூரியன் மறைவு ஸ்தானத்திலே இருக்கணும். சூரியன் மறைவுன்னா தினந்தோறும் ஆறு மணிக்கு மேலே சூரியன் அஸ்தமனம் ஆயிடுறாருல, அந்த சூரிய மறைவானா அந்த சூரிய மறைவு அல்ல, ஜாதக கட்டத்திலே சூரியன் மறைவு ஸ்தானமாக ஆகணும், அல்லது நீச்சனாக ஆகணும். சூரியனுடைய மறைவு ஸ்தானம்ங்கிறது ஒரு நபரினுடைய ராசியிலிருந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடம் இந்த இடத்துலலாம் சூரியன் செல்லக்கூடிய சமயத்திலே மறைந்து விடுவார். அப்போது இந்த மார்கழி மாதம் இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடியதான ஜனவரி மாதத்தினுடைய முதல் பாதத்தில் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு சூரியன் மறைந்து விடுகிறார். பனிரெண்டாம் பாவத்திலே மறைந்து இருக்கார். ஏனென்றால் மகர ராசிக்கு பனிரெண்டாம் அஷ்டமஸ்தானாதிபதி பனிரெண்டாம் பாவத்திலே மறைவது யோகம். கெட்டவன் கெட்டிடல் கெட்டிடும் விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அதில் கூடுதலாக இன்னொரு விபரீத ராஜயோகம் என்னன்னா கிரக பரிவர்த்தனா விபரீத ராஜயோகம். ஆறு எட்டு இது, அது மாதிரி ஆறு பனிரெண்டு ஒன்று. அதில் ஆறாம் அதிபதி இடத்துல குரு போகிறார், அதற்கு உடைய புத பகவான் பனிரெண்டிலே போகிறார். ஆறு பனிரெண்டுக்கான பரிவர்த்தனா விபரீத பரிவர்த்தனா யோகம், இது ஒரு யோகம். அதனால் இந்த மாதத்தில் மகர ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய செலவு பண்ண போகிறாங்க. ஐயோ என்ன சாமி நீங்கள் சொல்கிறீங்க, செலவெல்லாம் இழுத்து விடாதீங்க சாமி அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. மகர ராசிக்காரங்க செய்யக்கூடிய செலவு அப்படிங்கிறது வந்து பெரிய முதலீடு செய்ய போகிறாங்க. அவங்க வாழ்க்கையிலே உயரிய அந்தஸ்து, பெரிய கௌரவம், அப்படி செய்யும்படியான ஒரு நல்ல செலவு ஏற்பட போகுது. செலவுங்கிறதுங்க முக்கியம். ஒரு நெல்லை வந்து விதைத்தால்தான் நாம் வந்து நெல் அப்படிங்கிறத அறுவடை பண்ண முடியும். அதுக்கு முக்கியம் அந்த நெல். அந்த நெல்லை புதைச்சாதானே முடியும். அந்த நெல் புதைச்ச நெல் வேணும்னா முடியுமா? முடியாது. அதே மாதிரி தான் அந்த விதைத்த நெல் எப்படி முக்கியமோ அதுபோலத்தான் நாம் செய்யக்கூடியதான முதலீடு. இந்த முதலீடுங்கிறது மிக மிக அவசியம். அந்த முதலீடை பக்குவம் எப்படி ஒரு விவசாயம் செய்கிற மாதிரி முதலீடு பண்ணணும். அதை பக்குவமாக அதை நம்ம க சரியான இடத்துல செய்யணும், சரியான நேரத்தில் செய்யணும், சரியான ஆட்களுடன் கூடியதாக செய்யணும், எந்த சமயத்தில் அதை நாம் மாற்ற வேண்டும், எல்லாமே அதில் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்க. அந்த முதலீடுங்கிறது சாதம் எடுத்தாங்க அவுத்தான் படக்கு படக்குன்னு போகிற போகல செய்யக்கூடிய விஷயம் அல்ல. அது ரொம்ப பொறுமையாக நிதானமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம், அதில் பக்குவமாக செய்ய வேண்டிய விஷயம். அது வந்து பொதுவாகவே மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப கைவந்த கலை. அதில் கூடுதலாக இந்த மாதம் கவனிச்சிங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு பல நல்ல விஷயங்கள் இருக்குது. அதில் முதலீடு செய்வதற்கு நல்ல காலம் இருக்குது இப்போ வரக்கூடிய காலம். அடுத்தது ஏழாம் இடம் ரொம்ப வலிமையாக இருக்கிறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்பு உள்ளது. நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும். மனசுக்கு ஏத்தாப்புல பல நன்மைகள் நடக்கும். குறிப்பாக பெரிய நல்ல மாற்றங்கள், நல்ல முதலீடுகள் செய்யக்கூடிய சாதகமான மாதம். இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஏழாம் தேதி, அடுத்ததாக ஜனவரி மாதம் எட்டாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் வருது. இந்த இரு தினங்கள் கொஞ்சம் உங்களுக்கு முக்கியமாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிய செயல்களை துவங்குவதில் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. முருகப்பெருமானை வணங்குவது, ஐயப்ப சுவாமியை வணங்கி வர்றது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு. சிவாய நமக.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Aksara Annamalai சேனல் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலவரத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒன்றாம் தேதி ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று சந்திரன் தன்னுடைய பயணத்தை ரிஷபராசியிலிருந்து உச்சஸ்தானத்திலிருந்து துவக்கிறாரு. குரு பகவான் வக்ரகதியில மிதுன ராசியில இருக்காரு. கேது சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்றாரு. தனுசு ராசியில சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. கும்பராசியில ராகு இருக்காரு. மீன ராசியில சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இந்த சனியின் பத்தாம் பார்வை தனுசு ராசியில இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களுக்கும், குருவின் ஏழாம் பார்வை, வக்ர குருவின் ஏழாம் பார்வை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நான்கு கிரகங்களுக்கும் கிடைக்கிறது. இதனால மிக்ஸ்டு ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்துல ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள்: ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் ஜனவரி பதினான்காம் தேதி சூரியன் மத்தியானம் மூணு மணி ஒரு நிமிடங்களுக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மகர மாத பிச பிறப்பு, மகர மாத பிறப்பு, அதாவது தை மாத பிறப்பு. ஜனவரி பதினைந்தாம் தேதி தனுசு ராசியில் இருக்கிற செவ்வாய் தன்னுடைய உச்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்குள்ள பிரவேசமாகிறாரு. அதே சமயம் புதன் ஜனவரி பதினேழாம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இந்த பதி பன்னெண்டுலேருந்து பதினேழுக்குள்ளார எல்லா கிரகங்களும், நான்கு கிரகங்களும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார்கள். இந்த மாதத்துல பெரிய மாற்றங்கள் இதுதான். இது பல பேருக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஒரு சிலருக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், அதாவது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாதத்துல வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத ஆரம்பத்தில் ஜனவரி ஒன்றாம் தேதி நியூ இயர், ஜனவரி இரண்டு ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி ஜனவரி மூணாம் தேதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல் போகி பண்டிகை பதிமூணாம் பதிமூணாம் பதினாலாம் தேதி, தைப்பொங்கல் பதினஞ்சாம் தேதி, மாட்டுப்பொங்கல் பதினாறு, காணும் பொங்கல் பதினேழாம் தேதி, ரத சப்தமி இருபத்தைந்து. அதே சமயம் இந்த மாதத்தில் தைப்பொங்கல் அன்னைக்கு உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கிறது. இது ரொம்ப விசேஷமானது. ஸோ இதனால் இந்த நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே இந்த வருடம் அமோகமான பலன்களை தர வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோட புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய உங்களை அழைக்கின்றேன். மகர ராசி நண்பர்களுக்கான ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு விரையாதிபதியான குரு ஆறாம் இடத்திலிருந்து விரயஸ்தானத்தை பார்க்குறாரு. பன்னெண்டாம் இடத்த அதிபதி பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. இதில் பத்தாவதுக்கு அந்த பன்னெண்டாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை. உங்களுக்கு பாதகாதிபதியான சுக்கிரன் செவ்வாய் அங்கே இருக்காரு. உங்களுக்கு மற்றொரு பாதகாதிபதியான சூரியன் அங்கே இருக்காரு, எதிரி. அதனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன்காரங்களுக்கெல்லாம் கடன் அடைக்கணும். இது மட்டும் பத்தாதுங்க, வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களில் உங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது நஷ்டம் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த நஷ்டத்தை சரி கட்டுறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். ஆனால் இதெல்லாமே நெகட்டிவாக இருக்குன்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து இந்த நிலம் சார்ந்த முதலீடுகளில் ஒரு மாற்றங்களை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு இடத்துல அட்வான்ஸ் கொடுத்துருப்பீங்க, அந்த கடைசி நேரத்தில் அந்த ஆள் என்ன சொல்லிடுவார், அந்த அட்வான்ஸ் வாங்கினவர் நான் இடத்த கொடுக்க முடியாதும்பார். அதை பேஸ் பண்ணி ஒரு பிளானே போட்டு வச்சுருப்பீங்க. அந்த பிளான் எக்ஸிக்யூஷன் லெவலில் இருக்கும், இதை நடத்த முடியாது. இப்போ அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது ஒரு இடத்த பார்த்து மறுபடியும் செட் பண்ணி மறுபடியும் அட்வான்ஸ் கொடுத்து அதுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த இது இந்த ப்ராசஸை திருப்பி திருப்பி பண்ணுற மாதிரி இருக்கிறனால உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பெட் அனிமல்ஸ் சம்மந்தமாக இல்லை வீட்டில் வந்து இந்த நாய் பூனை இதெல்லாம் வளர்க்குறவங்க இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்திலும் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான்காம் வீட்டு அதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கார் செவ்வாய். இதில் நான்காம் வீட்டு அதிபதி ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு மேலே ராசிக்குள்ள வராரு, உச்சமடைகிறார். உச்சமடைகிறதுனால என்ன பலன் அப்படின்னா உங்களுக்கு நிலம் சார்ந்த விஷயங்கள் அமையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பன்னெண்டாம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நிலம் பிரச்சனையை கொடுக்கும், தாயாரின் ஆரோக்கியம் பிரச்சனையை கொடுக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் பிரச்சனையை கொடுக்கும். யாருக்கிட்ட எதை கேட்டாலும் உங்களுக்கு நிலமை வச்சு நிலத்தை வச்சு அடமானம் வச்சு வாங்கலான்னாலும் கடன் கிடைக்காது. ஆனால் அப்படியே இந்த பதினஞ்சாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி ஆனதற்கப்புறம் பாருங்க, எதெல்லாம் உங்களுக்கு நடக்குதோ அத்தனையும் நடக்கும். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். சொத்து வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, வீட்டில் டாக்ஸ் டாபர்மேன் வாங்குவீங்க, இந்த மாதிரி அல்சேஷன் வாங்குவீங்க. அதாவது நீங்கள் ஆசைப்பட்டதெல்லாம் நடத்தக்கூடிய ஆற்றல் ஏற்படும். தாயாருடைய ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த முதல் பதினைந்து நாட்கள் கோபத்தில் உங்களுக்கு வரவேண்டிய வெற்றிகள் தாமதப்படுவதற்கான செலவுகளை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கும்.
இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஆறாம் தேதி மத்தியானம் பன்னெண்டு மணி பதினாறு நிமிஷத்துலேருந்து ஜனவரி எட்டாம் தேதி மாலை ஆறு மணி முப்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் சந்திரன் அஷ்டமஸ்தானமான சிம்ம ராசியில் உக்காந்துட்டு இருக்கார் கேதுவோட இணைஞ்சு. இந்த கேதுவோட இணைஞ்சாலே விரக்தி மனப்பான்மை வார்த்தைகளில் வெளி வெளிப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வார்த்தையில் நெகட்டிவாக பேசுவீங்க. என்ன நடந்து என்ன பிரயோஜனம், என் குடும்பம் சரியில்லை, என் ஒய்ஃப் சரியில்லை, என் தம்பி சரியில்லை, அண்ணன் சரியில்லை, இப்படி அடுத்தவங்களை குத்தம் சொல்லியே இந்த மாதம் கழிப்பீங்க. அதனால் கவனமாக பேசுங்க. இது உறவுகளுக்குள் பகைமை உணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளாகட்டும், உத்தியோகஸ்தர்களாகட்டும், படிக்கின்ற குழந்தைகளாகட்டும், உங்களுடைய வியாபார விஷயமாகட்டும், எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி முதல் பதின பன்னெண்டு நாட்கள் செலவுகளை கொடுக்கும். எதிர்பாலினத்தவர்களால் உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பை மாத பிற்பகுதி ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதனால் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் பாராட்டுங்கள். வேற வெளியாட்களோட தொடர்பு வச்சுக்கிறத குறைச்சிக்கோங்க. இந்த மாதத்திற்கான பரிகாரம், அதாவது மகர ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னா சப்த கன்னிகையர்னு ஒரு ஒரு தெய்வ குழுமம் உண்டு. அதாவது ஒரு குரூப் ஆஃப் தெய்வம். அது ஏழு பேர் இருப்பாங்க. சப்த கன்னிகை கன்னிகை அந்த சப்த கன்னிகை வந்து கிராம தேவதைன்னு சொல்லுவாங்க. கிராமத்தில் தான் இருப்பாங்க. எனக்குமே அந்த சப்த கன்னிகை தான் வந்து குலதெய்வம். அந்த சப்த கன்னிகை வழிபாடு செய்யுங்கள். இந்த வாரத்தில் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய தடுமாற்றங்கள் விலகும். மனநிலை ஒரு ஒருமை ஒருமைப்பாடு ஏற்படும். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்து கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களையும் சொல்லியிருக்கேன். இந்த மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதா பாதகமாக நடக்கிறதாங்கிறத ராசிக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. வெளியூரில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ இல்லை சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலாம். இல்லாட்டி மற்றொரு எண்ணில் நீங்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை தெளிந்து கொண்டு ஷேர் பண்ணி அதன் மூலமாகவும் பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.